தேன் மதுரமானது இல்லையா? தேனுன்னா ஒரு பிரமாதம் இல்லையா? தேனுன்னா ஒரு பிரமாதம். தேன் எப்படி ஒரு மனுஷனுக்கு மனசார விரும்பப்படுகிறானோ அதே போல பரலோகமும் ஒரு மனுஷன் விருப்பப்படுவான். அது ஹிந்துவா இருக்கட்டு, முஸ்லீமா இருக்கட்டு, கிறிஸ்தவனா இருக்கட்டு, உலகத்தில் இருக்கிற எந்த ஜாதிகளா இருக்கட்டு, எந்த மதங்களா இருக்கட்டு, அத்தனை பேருக்கும் விருப்பமானது தேனு, அத்தனை பேருக்கும் விருப்பமானது மோட்சம். ஆமென். இது உலகத்துல எல்லாருக்கும் விருப்பப்பட்ட ஒரு காரியம் இல்லையா? மோட்சம் எங்க இருக்கு? பரலோகம் மூணாவது வானத்துல இருக்கு இல்லையா? அது கொஞ்சம் தொலைவில் இருக்கு. அதை ஈஸியா போய் எடுக்க முடியுமா? பரலோகத்துல போக முடியுமா? ஈஸியா போக முடியாது. ஆமென். அதே மாதிரி தேன் கூட்டுக்குள்ள இருந்து ஈஸியா தேனை எடுக்க முடியுமா? கொட்டம். எத்தனை சத்துரு இல்லையா? எத்தனை சத்துரு. உலகத்தை ஆளுகை செய்கிற பிசாசானவன் உலகத்தில் இருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாத தடை செய்கிற அத்தனை பிசாசு கூட்டம் உண்டு. அத்தனை பிசாசு கூட்டம், கோடான கோடி பிசாசுகள் நமக்கு ஆண்டவருடைய இரக்கத்தை பெற, ஆண்டவருடைய ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க தடையாக அவ்வளவு கொட்டு கொட்டிட்டே இருக்கிறான். அப்ப அந்த மதுரமான தேனு, மதுரமான தேனு, அந்த தேன் கூட்டுக்குள்ள இருக்கிறத எடுக்க விடாம அநேக தேனீக்கள் கொட்டுகிறது. அப்ப இந்த கொட்டலை கண்டுதான் நம்ம சொல்றோம் எடுக்கிறது கஷ்டம். எப்படி கஷ்டம்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த தேன் கூட்டுல போய் எடுக்கும் போது அநேக தேனீக்கள் என்ன செய்யுது? கொட்டுது. அநேக தேனீக்கள் கொட்டுது. அதனால எடுக்க கஷ்டம்னு நம்ம தெரியும். அதுதான் உண்மையும், ஃபேக்டும் அதுதான், உண்மையும் அதுதான். ஆனா அந்த தேனை எடுப்பதற்கு ஒரு வழி வைத்திருக்கிறார்கள். அந்த வழியை நம்ம கடைபிடிச்சா எல்லா தேனீக்களுடைய கண்ணும் மசங்கும். அது மசங்கின உடனே அது நினைக்கும், இனி நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம தடுக்க முடியாதுன்னு விலவி தரும். அதுக்கப்புறம் அந்த தேனை செய்யும் எடுக்கிறோம். அதனாலதான் நமக்கு பாட்டில தேன் எல்லாம் வர்றது. ஆமென். ஈஸி. ஆனா கஷ்டம். நிறைய தேனீக்கள் கொட்டுது, நிறைய தேனீக்கள் கொட்டுது. இந்த கொட்டுக்கு பயந்து போய் தேனை எடுக்காம போனா நம்ம நாக்கு எச்சி ஊறம் ஒரு அந்த இன்மையை என்ன செய்ய முடியாது, ருசிக்க முடியாது. ஆமே. அதுக்குன்னு ஒரு வழி வச்சிருக்கு, ஒரு புகை இல்லையா? அதுக்குன்னு ஒரு பம்பு பண்ணுக்கு தீயை மூட்டி ஒரு புகை அதுல அடிச்சு விட்டுட்டா அதுக்கு தெரியும் இனி அவன் தேன் எடுப்பான்னு. அது கொஞ்சம் விலவி கொடுக்கும், கொட்டாது. ஆனாலும் ஒரு சில கொட்டுகள் படதான் செய்யும். ஆமே. இதுதான் பரலோக ராஜ்யம் என்பது தேன் மதுரம் போல சுவைக்கக்கூடிய ஒரு ராஜ்யம். இந்த ராஜ்யத்துக்குள்ள போகிறது நிச்சயமா கடினமான காரியம். எப்படி தேன் கூட்டில இருந்து தேனை எடுக்க முடியாமல் அது கொட்டுமோ, நம்முடைய தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாம இந்த தேனி கொட்டம், இந்த பிசாசு கொட்டம். இந்த பிசாசு கொட்டலை மாத்தணும்னா அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு, பரிசுத்தாவின் அபிஷேகம். இந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை எவன் பெற்றானோ அவனுக்கு தேவனுடைய ராஜ்யத்துல போகிறது எளிதான காரியம். பிசாசு ஆட்டோமேட்டிக்கா ஒதுங்கிடுவான். ஆமே. ஆனாலும் ஒரு சில கொட்டு கிடைச்சதான் செய்யும், ஒரு சில உபத்திரவம் இருக்கதான் செய்யும். இப்ப சொல்லுங்க பாப்போம், தேனு கூட்டுலண்டு எடுக்கிறது ஈஸியா கஷ்டமா? அந்த வழியை தெரிஞ்சிட்டா ஈஸி இல்லை. நம்ம கஷ்டம்னு நினைச்சாதான் கஷ்டம். அதை எப்படியாவது நம்ம கண்டடையணும், அந்த தேனை ருசிக்கணும் புசிக்கணும்னு ஒரு வைராக்கியம் வந்துட்டா அந்த வழியை எப்படியாவது நம்ம கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சிட்டா நிச்சயமா சொல்றேன், அந்த தேனை பருகிறது ரொம்ப ஈஸி. ஆமே. ஆனாலும் ஒரு சில கொட்டு கிடைக்கதான் செய்யும். ஒரு சில கொட்டு அந்த கொட்டுக்கு பயந்தோம்னா நம்ம தேனை பருக முடியாது. நம்ம வைராக்கியம் எடுத்துட்டு அந்த தேனை எடுக்க வேண்டிய வழியை கண்டுபிடிச்சிட்டோம்னா தேனை மதுரமாக ருசிக்கலாம். கண்டுபிடிக்காவிட்டால் இந்த சீச்சி இந்த பழம் புளிச்சதுன்னு நரி போனது போல நம்ம போவோம். அதே போல மதுரமான தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம ருசிக்கணும் புசிக்கணும்னா அது சத்துருவானவனுடைய கொட்டு நிறைய கிடைக்கும். ஆனால் அதுக்கு அதை அந்த அந்த ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கான வழி பரிசுத்தாவின் அபிஷேகம். பரிசுத்தாவின் அபிஷேகம் இருந்தால் இந்த தேனி ஒதுங்கினது போல பிசாசு ஒதுங்கி போவான். ஆனாலும் ஒரு சில உபத்திரவங்கள் உண்டு. அந்த உபத்திரவ மத்தியிலே தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மகிமையானது. உண்மையிலேயே தியானி எவ்வளவு அருமையானதோ பரலோகம் அவ்வளவு அருமையானது. அந்த தேனை எடுப்பதற்கு எவ்வளவு கடினமோ அதே போல பரலோக ராஜ்யத்துக்கு போறதும் கடினம். இந்த தேனை எடுக்க விடாமல் தடுக்கிற ஈக்களை போல பரலோக ராஜ்யத்துக்கு போக விடாம சத்ருவாவன் தடுப்பான். ஆனால் அந்த ஈக்களை விலக்குவதற்கு ஒரு வழி இருக்கு, புகை அடிக்கிற ஒரு வழி. அது அந்த புகை அடிக்கும் போது அது மாறி கொடுக்கும். ஆனாலும் ஒரு சில கொட்டுகள் கொட்டதான் செய்யும். இதே போல தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் பண்ணா பரிசுத்த ஆவி, அது புகாவி, நமக்கு இது பரிசுத்த ஆவி.
ஆமே. இந்த பரிசுத்தாவியை பெற்றா பிசாசு ஆட்டோமேட்டிக்கா ஒதுங்குவான். தேனுக்கூட்டுக்குள்ள இருக்கிற அந்த தேனை எடுக்கணும். இங்கே அந்த தேனீக்களுக்கு கட்டுன்னா அதுக்கு கண்ணை மயக்க வேண்டிய மருந்தை கொடுக்கணும். அதே மாதிரி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னா இந்த பிசாச என்ன செய்யணும்? கட்டி போட்டாதான் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும்.